வணக்கம். இன்றைய மறுபக்கம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினம் தேர்தல் பத்திர விவகாரங்கள் தொடர்பாக நம்மோடு உரையாடுவதற்காக இணைந்திருக்கிறார் வங்கி ஊழியர்கள் சங்கத்தினுடைய தலைவர் சிபி கிருஷ்ணன் அவர்கள். வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்.
தேர்தல் பத்திர விவகாரங்கள் அப்படிங்கிறது நாடு முழுக்க இன்னைக்கு மிகப்பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. உச்சநீதிமன்றம் இன்றைக்கு நாம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மார்ச் 21 அந்த பாண்ட் நம்பர்ஸை வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எஸ்பிஐக்கு உத்தரவிட்டிருக்கிறாங்க. இந்த விவகாரத்துல தொடக்கத்திலிருந்தே SBI வங்கி அப்படிங்கிறது வந்து ரொம்ப தயக்கத்தோடையே விவரங்களை வெளியிடக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. ஒரு வங்கி தொடர்பான பல்வேறு பணிகளை ஈடுபட்ட நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
ஸ்டேட் வங்கியினுடைய அந்த போக்கு என்பது உண்மையிலேயே ஒரு பிரிமியர் வங்கி. அதாவது 1955 முதல் முதல்ல தேசியமயமாக்கப்பட்ட வங்கி தான் ஸ்டேட் வங்கி. அதுக்கு ஒரு 200 வருஷ பாரம்பரியம் இருக்கு. இன்னைக்கு India வில் மிகப்பெரிய வங்கி, 23,000 கிளைகளுக்கு மேல இருக்கு நாடு முழுக்க. அது இல்லாத மாநிலங்களோ அல்லது துணை மாநிலங்களோ இல்லாத ஒரு யூனியன் டெரிட்டரி இல்லாத இடமே இல்லை என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு வங்கி வந்து உச்சநீதிமன்றம் கேட்கும்போது அவர்கள் கேட்பதை அதனுடைய ஸ்பிரிட், அது என்ன அவர்கள் கேட்கிறார் என்பதனுடைய அந்த சாராம்சத்தை புரிந்து கொண்டு அதை கொடுப்பதற்கு பதிலாக அதை மறுப்பதற்கான எல்லா வேலைகளையும் ஸ்டேட் வங்கி நிர்வாகம் செய்ததுன்னு பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப அது வருத்தமாகவும் கண்டிக்கத்தக்கதாக இருக்குன்னு பார்க்கிறோம். பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்குது. உங்களுக்கு 3 வாரம் டைம் கொடுக்குறோம், மார்ச் 6ஆம் தேதிக்குள்ள கொடுங்கன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 3 வாரம் முடிகிற தருவாயில எதுவுமே பண்ணாம மார்ச் மாதம் 4ஆம் தேதி ஒரு அப்ளிகேஷனை வந்து உச்ச நீதிமன்றத்தின் முன்னால் ஸ்டேட் வங்கி சமர்ப்பிக்குது. எங்களுக்கு வந்து 3 வாரம் பத்தாது, இன்னும் 4 மாசம் வேணும். ஜூன் மாதம் 30ஆம் தேதி, நமக்கு இப்போ தெரியும் தேர்தல் தேதிகள்லாம் அறிவிச்சிட்டாங்க. ஜூன் மாதம் 4ஆம் தேதி என்ன போறாங்க, புதிய அரசாங்கம் அமையப்போகுது. புதிய அரசாங்கம் அமைந்த பிறகுதான் நாங்கள் தருவோம் அப்படின்னா அது வந்து ஸ்டேட் வங்கி தானாக எடுத்த முடிவாக பார்க்க முடியல. அதாவது புதிய அரசாங்கம் ஒருவேளை இப்ப இருக்கக்கூடிய BJP அரசாங்கமே வந்தால் அதை வந்து அவங்க பின்னாடி பார்த்துப்பாங்க தன்னை வெளியிடாம, அல்லது புதிய அரசாங்கம் வந்தா ஒரு தேவை ஏற்பட்டா அப்ப கொடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு அப்ரோச். அதாவது கொடுக்கக்கூட உச்ச நீதிமன்றத்தினுடைய அந்த ஆணையை மதிக்கக்கூடாது என்பதற்காக இந்த நாட்டு மக்களையும் உச்ச நீதிமன்றத்தையும் அவங்க வந்து மிஸ்கைட் பண்றாங்க, ஒரு தவறான ஒரு அஃபிடவிட்டை ஃபைல் பண்றாங்க, எங்களால கொடுக்கக்கூடியதை கூட கொடுக்க முடியாதுன்னு ஃபைல் பண்றாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப வன்மையாக கண்டிக்கத்தக்கது. மிகச் சரியாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் இதை முதல்லேயே எதிர்த்து வழக்கு போட்ட அந்த அமைப்பும் இணைந்து அவங்க ஸ்டேட் பேங்க் மேல கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் கொண்டு வந்த போது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு அதுவும் மார்ச் 11ஆம் தேதி இரண்டும் எடுக்கப்பட்டு ரெண்டே ரெண்டு நாள் மார்ச் 13க்குள்ள நீங்க அனைத்து தகவலையும் கொடுத்தாகணும், இல்லை என்றால் உங்கள் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை தொடுக்க வேண்டியிருக்கும், உங்களை வந்து கேள்விக்குள்ளாக்க வேண்டியிருக்கும் என்று உச்ச நீதிமன்றம் ஒரு கடுமையான கெடு விதித்ததற்கு பிறகுதான் இன்னைக்கு வந்து ஸ்டேட் பேங்க் வந்து 13ஆம் தேதி அவர்கள் சில விவரங்களை கொடுத்தார்கள். பார்க்கும்போது ஒரு கடுமையான அந்த கண்காணிப்பு மட்டும் உச்ச நீதிமன்றம் செய்யவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக ஸ்டேட் வங்கி கொடுத்திருக்க மாட்டார்கள். அது வந்து ஒரு மத்திய அரசாங்கம் அந்த அளவிற்கு அவர்களுக்கு அழுத்தம் கொடுத்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டும்.
இந்த விவரங்கள் எல்லாமே கடந்த முறை கடந்த செய்தித்தாள்களையும் ஊடகங்களையும் பெரிய பேசு பொருளாக மாறுச்சு. ஏன் வந்து எஸ்பிஐ வந்து இவ்வளவு தயங்குது? இப்போ எஸ்பிஐனுடைய வங்கி தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க, இந்த விவரங்கள் வெளியிடக்கூடாது அப்படின்னு ஏற்கனவே சட்டம் இருக்கு. இன்னொன்னு, இது வந்து கொடுப்பது பேங்கோட நம்பகத்தன்மையை சீர்குலைச்சுங்கிற மாதிரியான வாதங்கள்லாம் கூட வச்சாங்க. இது எந்த அளவு உண்மைன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, முதல்ல வந்து அது வந்து சட்டம் சொல்லுதுன்றது தப்பு. சட்டம் என்ன சொல்லுதுன்னா, அந்த ஸ்கீம், அந்த எலக்ட்ரல் பாண்ட் ஸ்கீம் என்ன சொல்லுதுன்னா, காம்பிட்டன்ட் கோர்ட் கேட்டா கொடுக்கணும்னு சொல்லுது. காம்பிட்டன்ட் கோர்ட்னா இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தை விட காம்பிட்டன்ட் கோர்ட் எது இருக்க முடியும்? ஒரு தகுதி வாய்ந்த நீதிமன்றம் கேட்டா கொடுக்கணும்னு சொல்லுது.
ம்.
அதே போல எந்த நபர் மீதாவது ஒரு கிரிமினல் வழக்கு பதியப்பட்டால் அதற்கான விவரங்களை கொடுக்கணும்னு சொல்லி அந்த திட்டத்திலையும் இருக்கு.
ம்.
அதனால அந்த திட்டத்தில் இதில் இடமில்லை அப்படின்னு சொல்லி ஸ்டேட் பேங்க் ஒழிஞ்சிக்க முடியாது. அதே போல ஸ்டேட் பேங்க் வந்து கொடுக்கணும்னு சொன்ன போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு 22,000 என்ட்ரி இருக்கு எங்களுக்கு, ஒரு பக்கம் பர்ச்சேஸ் பண்ணவங்க, இன்னொரு பக்கம் 22,000 என்ட்ரி வந்து என்கேஷ் பண்ணவங்க, இது ரெண்டுத்தையும் எங்களால் மேட்ச் பண்ண முடியாது.
ம்.
மேட்ச் பண்றதுக்கு எங்களுக்கு வந்து 4 மாசம் ஆகணும். ஒன்று, சிலதெல்லாம் வந்து நாங்கள் டிஜிட்டலா வச்சிருக்கோம், சிலதெல்லாம் நாங்கள் பிசிக்கலா வச்சிருக்கோம். அந்த கணினிமயமாக்கப்பட்டது வந்து எளிதா எடுத்துடலாம். ஆனா வந்து பிசிக்கலா வச்சிருக்கக்கூடிய, அதாவது கணினிமயமாக்கப்படாத வெறும் பத்திரமா வைத்திருக்கக்கூடியதெல்லாம் நாங்கள் எடுத்து பண்ணணும், சரி பார்க்கறதுக்கு எங்களுக்கு இந்த கால அவகாசம் வேணும். இது உண்மையே கிடையாது. நீங்க அசியூமிங் 22,000 பத்திரமும் வந்து வெறும் பிசிக்கலா தான் இருக்கு, டிஜிட்டலா இல்லைன்னு வச்சிருந்தா கூட ஒரு எக்ஸல் ஷீட்ல இந்த பக்கம் போட்டு யார் யாரெல்லாம் வாங்கினாங்க, என்னைக்கு வாங்கினாங்க, என்ன டினாமினேஷன் வாங்கினாங்க, எந்த கம்பெனி வாங்கிச்சு, அதே போல இந்த பக்கம் எந்தெந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி வாங்கினாங்க, என்கேஷ் பண்ணாங்க, என்னென்ன தேதியில பண்ணாங்க, என்ன டினாமினேஷன் பண்ணாங்க, இது என்ன நம்பர், அது என்ன நம்பர்னு போட்டு அடிச்சு கொண்டு வரதுக்கு 2 நாளைக்கு மேல ஆகாது பிசிக்கலா இருந்தால் கூட.
ம்.
அப்போ எல்லாமே கம்ப்யூட்டர் மயமாக வைத்துக்கொண்டு அதுல பிசிக்கலா இருக்க அத்தனையும் பாம்பே மெயின் பிரான்ச்ல வைத்துக்கொண்டு நாங்கள் கொடுக்க முடியாதுன்னு சொல்றது வந்து வேண்டுமென்றே இந்த உச்ச நீதிமன்றத்தையும் நாட்டு மக்களையும் திசை திருப்பக்கூடிய செயல் தான் அது.
ம்.
அதுல வந்து எந்த நியாயமும் தர்க்க நியாயமும் எதுவுமே கிடையாது.
ம்.
அப்படி உச்ச நீதிமன்றம் கெடு விதித்ததுக்கு பிறகு என்ன பண்றாங்க, முக்கியமான ஒரு விஷயம் வந்து அந்த ஆல்பா நியூமெரிக்கல் நம்பர் அதை மறைச்சிட்டாங்க.
எஸ்.
அதை கொடுத்துட்டாங்க. மற்றதெல்லாம் கொடுத்துட்டு அதை மறைச்சிட்டாங்க. அப்ப 15ஆம் தேதி திரும்ப கேஸ் வருது. அப்ப உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்கும் போது அவங்க என்ன சொல்றாங்க, ஸ்டேட் பேங்க் சார்பா யாருமே அப்பியர் ஆகல. அப்பவே உச்ச நீதிமன்றம் சொல்றது இந்த ஆல்பா நியூமெரிக்கல் நம்பர் ரொம்ப முக்கியமானது, நீங்க கொடுக்கணும்னு. திரும்ப 18ஆம் தேதி அதற்காக உச்ச நீதிமன்றம் மீண்டும் ஒரு முறை கேஸ் எடுக்குது. முதல்ல 11, திரும்ப 15, திரும்ப 18. அப்ப ஸ்டேட் பேங்க் வழக்கறிஞர் வராரு, நீங்க சொன்னது எங்களுக்கு புரியல அப்படிங்கிறாரு. ஸ்டேட் பேங்கினுடைய ஒரு வழக்கறிஞர் இந்த உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு எனக்கு புரியலன்னு சொல்றது ரொம்ப ஒரு கேலிக்குரியதா இருக்கு. அப்போ உச்ச நீதிமன்ற நீதிபதி அந்த அமர்வினுடைய தலைவர் சந்திரசூட் அவர் என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு எதுவுமே புரிய வேண்டிய அவசியமே இல்லை, உங்க கையில இருக்க எல்லா டேட்டாவும் கொடுங்கன்றார். எவ்ரி கன்சீவபிள் டேட்டா நீங்க எதுக்கு மறைச்சு வச்சுக்கிறீங்க?
ம்.
அப்போ ஸ்டேட் வங்கியினோட சார்பா அந்த வழக்கறிஞர் என்ன கேட்கிறாருன்னா, நீங்க என்னெல்லாம் கேட்கறீங்க, ஒரு லிஸ்ட் போட்டு கொடுத்துருங்க, அப்புறம் நீங்க கண்டெம்ட் போட்டுருவீங்கன்னும் போது உச்ச நீதிமன்றம் ரொம்ப கடுமையாக சாடுகிறது. நீங்க ஏன் நாங்க என்ன கொடுக்கணும்னு கேக்குறீங்க? உச்ச நீதிமன்றம் எதுக்கு உங்களுக்கு இது என்ன கொடுக்கணும்னு நீங்க சொன்ன எதிர்பார்க்கறீங்க? நீங்க என்னெல்லாம் வச்சிருக்கீங்களோ அதை கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப என்னெல்லாம் வச்சிருக்காங்கன்னு வரும்போது ஒரு லிஸ்ட், ஒரு இல்லஸ்ட்ரேட்டிவா சில விஷயங்களை சொல்றாங்க.
ம்.
அதாவது வந்து நீங்க வந்து சீரியல் நம்பர் இருக்கா, சீரியல் நம்பர் கொடுங்க, பாண்டோட பர்ச்சேஸ் டேட் இருக்கா கொடுங்க, டினாமினேஷன் இருக்கா கொடுங்க, அதுக்கப்புறம் அது ஆல்பா நியூமரிக்கல் நம்பர் இருக்கா கொடுங்க, என்னைக்கு பர்ச்சேஸ் பண்ணாங்களா, எந்த கம்பெனி பர்ச்சேஸ் பண்ணது கொடுங்கன்றாங்க. இந்த பக்கம் எதெல்லாம் என்கேஷ் பண்றது வரும்போது எந்த அரசியல் கட்சி அதை வந்து வாங்கிச்சு, அதே போல என்ன நம்பர், ஆல்பா நியூமரிக்கல் நம்பர் என்ன, சீரியல் நம்பர் என்ன, என்ன டினாமினேஷன் டேட், இதெல்லாம் நாங்க சொல்றது ஒரு எக்ஸாம்பிள் தான். இது வந்து எக்ஸாஸ்டிவ் கிடையாது, மொத்தம் கிடையாது.
ம்.
இதுக்கு மேலே உங்ககிட்ட சில டீட்டெயில்ஸ் இருக்கலாம், எல்லாம் கொடுங்க. இந்த நாட்டு மக்களுக்கு தெரியணும்.
ம்.
இந்த நாட்டு அரசமைப்பு சட்டம் தான் இந்த நாட்டினுடைய உன்னதமான ஒரு சட்டம்.
ம்.
அதன் அடிப்படையில் தான் இந்த நாட்டினுடைய சட்டங்களே இயங்கிக் கொண்டிருக்கிறது.
ம்.
உச்ச நீதிமன்றமே அதன் அடிப்படையில் தான் இயங்குது. அதுல ஆர்டிகல் 14 சொல்லுது எல்லாரும் சமம்னு.
ம்.
அதுக்கு எதிராக இந்த தேர்தல் பத்திரம் இருக்கு. அதே மாதிரி ஆர்டிகல் 19(1)(c) சொல்லுது தகவல் அறிவு உரிமை சட்டம் வந்து இந்த நாட்டு மக்களுக்கு இருக்கு, அதுக்கு எதிராக இந்த தேர்தல் பத்திர திட்டம் இருக்கு.
ம்.
எனவே அதை நாங்கள் ரத்து செய்கிறோம், அனைத்து விவரங்களையும் மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்ற ஒரு அடிப்படையான நோக்கத்தில் உச்ச நீதிமன்றம் கேட்கும் போது இப்பதான் இன்னைக்கு சாயங்காலம் 5 மணிக்கு தான் நமக்கு தெரியும், மீண்டும் ஸ்டேட் பேங்க் வந்து முழுசா கொடுக்குறாங்களா, இல்ல பாதியை மறைக்கிறாங்களா, அல்லது வந்து கொஞ்சம் கொடுத்துட்டு திரும்ப அப்ளிகேஷன் போட போறாங்களா, எல்லாமே இன்னைக்கு தெரியும்.
ம். ம்.
ஆனா உச்ச நீதிமன்றம் தெளிவா ஒரு விஷயத்தை சொல்லிட்டாங்க.
ம்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் இன்னொரு அமைப்பும் அந்த போட்டிருக்கக்கூடிய அந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு பெண்டிங்ல தான் வச்சிருக்காங்க. ஒருவேளை இன்னைக்கு ஸ்டேட் வங்கி முழு விவரத்தை கொடுக்கவில்லை என்றால் அதை கையில் எடுக்க வேண்டிய ஒரு அவசியம் உச்ச நீதிமன்றத்துக்கு வரும்.
ம்.
இப்போ இந்த கேஸ பொறுத்த வரைக்கும் SBI வந்து முதல்ல 26 நாட்கள் வந்து சும்மாவே இருந்திருக்கு. அதற்கப்புறம் குறிப்பிட்ட சில விவரங்களை மட்டும் வெளியிட்டு இருக்குது. அந்த சொன்ன மாதிரி அந்த பாண்ட் நம்பர்ஸை ரிலீஸ் பண்ணல, ஸ்பெசிபிக்கான அந்த நம்பர் எதுவுமே அவங்க ரிலீஸ் பண்ணல. அதற்கப்புறம் திரும்பவும் வந்து இது தொடர்பா விவரங்கள் கேட்கறாங்க, என்ன ரிலீஸ் பண்ணணும்னு கேள்வி கேட்கறாங்க. இப்படி காலதாமதப்படுத்திக்கிட்டே போகுது SBI தரப்புல இருந்து. அப்ப இந்த காலதாமதம் எதற்காக படுத்துறாங்க அப்படின்னு கேள்வி வருது. அவங்களுக்கு எல்லா விவரங்களும் தெரிஞ்சிருக்கு, ஆனா அவங்க வெளியிடுவதற்கு தயக்கம் காட்டுறாங்க. இதை முடிஞ்ச அளவு இந்த கேஸை இன்னும் தள்ளிக்கிட்டே போகணும் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க. அப்ப இந்த எதிர்பார்ப்பு, இந்த தயக்கத்தின் பின்னால் அவர்கள் ஏதாவது ஒரு யாராவது இயக்குறாங்க அப்படிங்கிற சந்தேகம் இயல்பாவே எழுது. உங்களுக்கு என்ன பார்வை வருது?
கண்டிப்பாங்க. இப்ப என்னன்னா, ஒரு நீதிபதி என்ன கேட்கிறாருன்னா, சந்திரசூட் அவர்கள், ஒரு ஃபோர்ஜ் டாக்குமெண்ட் வருது. ஒருத்தர் வந்து 1 கோடி ரூபாய் ஒரு கம்பெனி பாண்ட் வாங்குது. ஒருத்தர் வந்து ஃபோர்ஜ் பண்ணி ஸ்டேட் பேங்க் இஷ்யூ பண்ண மாதிரியே ஒரு ஃபேக்கா அல்லது வந்து ஒரு போலியாக ஒரு பாண்டை தயாரிச்சு உங்ககிட்ட கொடுத்தா அதை நீங்க எப்படி அணுகுவீங்கன்னு கேட்கிறாரு.
ம். ம்.
அதுக்கு ஸ்டேட் பேங்க் தரப்புல இருந்து பதிலே இல்லை. நீங்க வந்து இவர்கள் எல்லாவற்றையும் பாதியை நாங்க வந்து பிசிக்கலா வச்சிருக்கோம், பாதியை வந்து டிஜிட்டைஸ் பண்ணியிருக்கோன்றது உண்மையானது மிகப்பெரிய கேள்வியா இருக்கு.
ம்.
மொத்தமே 29 கிளைகள், ஒரு ஒரு 3 மாதத்துக்கு ஒரு முறை 10 10 நாட்கள் தான் அந்த பாண்டை வந்து இஷ்யூ பண்ணுவாங்க.
ம். ம்.
அந்த பாண்டு இஷ்யூ பண்ண தேதியிலிருந்து அதிகபட்சமாக 15 நாட்களுக்குள் அதை என்கேஷ் பண்ணிடணும், இல்லைன்னா அது PM கேருக்கு போயிடும்.
ம்.
ஆக ரொம்ப சாதாரண விஷயம்.
ம்.
ரொம்ப ஸ்டேட் பேங்கினுடைய கெப்பாசிட்டிக்கு அது அதனுடைய டோட்டல் டிரான்சாக்ஷனுக்கு இது வந்து கணக்கு போட்டீங்கன்னா பர்சன்டேஜ் டேர்ம்ஸ்ல 10,000ல 1 இல்லை 1 லட்சத்துல 1 0.00001% கூட கிடையாது இந்த வேலை பளு என்பது. இது ரொம்ப சுலபமான விஷயம்.
ம்.
அதே போல ஒரு டிடி நாங்க இஷ்யூ பண்றோம்னு சொன்னா முன்காலத்துலலாம் நாங்க வந்து பேமெண்ட் பண்ணிட்டு அப்புறம் ரெக்கன்சைல் பண்ணுவோம், அது மேனுவலா இருக்கும்போது. இப்போ வந்து எப்படின்னாக்க நீங்க ஒரு டிடி என்கேஷ் பண்ணும்போதே அல்லது நாங்க பேமெண்ட் பண்ணும்போதே அது ஏற்கனவே இஷ்யூ ஆயிருக்கான்னு செக் பண்ணிடுறதுக்கான வாய்ப்பு எல்லா பக்கமும் இருக்கு.
ம்.
அதே போல இன்னைக்கு இந்த பாண்டு வந்து இஷ்யூ பண்றாங்கன்னு சொன்னா அந்த பாண்டை வந்து டிஜிட்டைஸ் பண்ணியிருந்தா மட்டும்தான் அது உண்மையான பாண்டு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அவங்க பொலிட்டிக்கல் பார்ட்டி கேட்கும்போது அது கொடுக்க முடியும்.
ம்.
அப்ப இது அத்தனை விஷயங்களும் இந்த ஸ்டேட் வங்கி கையில டிஜிட்டைஸா தான் வச்சிருக்கோம், மின்னணு மூலமா தான் வச்சிருக்கோம், கம்ப்யூட்டர் தான் வச்சிருக்கோம்.
ம். ம்.
ஆனாலும் கூட நாங்க வந்து ஒரு பகுதியை வைக்கலன்னு அவங்க சொல்றாங்க. இப்ப போய் அதை வெரிஃபை பண்ண முடியுமான்னு தெரியல, பின்னாடி அதை வெரிஃபை பண்றதுக்கான வாய்ப்பு கண்டிப்பா கிடைக்கும்.
ம்.
அப்படி வரும்போது இந்த ஆல்பா நியூமெரிக்கல் நம்பரை வந்து அவங்க வந்து நாங்க அல்ட்ரா வயலட் ரேம்ப் பார்த்தா தான் தெரியும், யூவி ரேலா தான் பார்க்க முடியும் அப்படின்லாம் வைக்கிறதுன்றது என்ன நடைமுறைன்னு தெரியல, யார் சொல்லி அதெல்லாம் வைக்கிறாங்கன்னு தெரியல.
ம்.
ஆக ஒட்டு மொத்தமான அனைத்து பர்டிகுலர்ஸையும் அவங்க கொடுத்துட்டாங்கன்னா மேட்ச் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இன்னைக்கு வந்து ஒரு ஒரு பர்டிகுலர் பாண்டு அதை வந்து ஒரு கம்பெனி வாங்கியிருக்கு அப்படின்னு சொன்னா அந்த என்னுடைய பாண்டை ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி என்கேஷ் பண்ணிருக்குன்னா இந்த பாண்டு இந்த கம்பெனி வாங்கியிருக்கு, அதே நம்பர் உள்ள பாண்டை இந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி என்கேஷ் பண்ணிருக்கு, அது ஈஸியா யார் வேணா மேட்ச் பண்ணிக்கலாம்.
ம்.
அது ரொம்ப சுலபமான விஷயம். இந்த முழு விவரங்களையும் கொடுக்காமல் திரும்ப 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 காலம் தாழ்த்துவதில் நிச்சயமா அரசாங்கத்துக்கோ அல்லது ஆளும் கட்சிக்கோ ஒரு மிகப்பெரிய ரோல் இருக்கும்.
ம்.
நம்ம 18ஆம் தேதியே பார்த்தோம். அதை வெளியில கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஃபிக்கி, அசோச்சம், சிஐஐ போன்ற அமைப்புகள், இந்த நாட்டினுடைய முதலாளித்துவ அமைப்புகள் முழுக்க ஒரு திடீர்னு வந்து கொண்டு வந்து நீங்க எங்களை கேட்காம நீங்க வந்து அந்த பாண்டோட எண்ணெய் வெளியிடக்கூடாது அப்படின்னு வராங்க. அப்போ உச்சநீதிமன்ற நீதிபதி கேட்கிறாரு, இவ்வளவு நாளா நீங்க என்ன பண்ணிருந்தீங்க, நீங்க வந்து 11th ஹவர்ல வரீங்க, ஜட்மெண்ட் எல்லாம் பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் இப்ப எப்படி வரீங்கன்னா, இல்ல எங்களுக்கு தெரியாது, எங்க பிஹைண்ட் the back நடக்குதுன்னு போகும்போது உச்சநீதிமன்ற நீதிபதி ரொம்ப காட்டமா சொல்றாரு, இந்த உலகத்துக்கே தெரியும் அப்படி ஒரு விஷயம் நடக்குதுன்னு, நீங்க எப்பவுமே மனு போடாம இப்ப வந்து நீங்க மனு போடும்போது உங்களை நாங்க ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லி டிசப்ரூவ் பண்ணிடுறாங்க.
ம். ம்.
அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டோட பார் அசோசியேஷனோட பிரசிடென்ட் வராரு.
ம்.
அவர் என்னோட இண்டிவிஜுவல் கெப்பாசிட்டில நான் ஒரு கடிதம் போட்டிருக்கேன், சோமோட்டுவா பிப்ரவரி 15 அந்த தீர்ப்பை நீங்க வந்து மறு ஆய்வு பண்ணோன்றாரு.
ம்.
அப்போ இது மாதிரியான விஷயங்களை வந்து கண்டிப்பா அனுமதிக்க முடியாதுன்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் கராரா சொல்லுது.
ம்.
அதே போல இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஸ்டேட் பேங்க் லாயர் என்ன சொல்றாரு, எங்க பேங்குக்கு எதிராக மிகப்பெரிய அளவுல பப்ளிக்ல வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க, எங்க ரெப்புடேஷன் போகுதுன்னு.
ம்.
அவங்க முழுசா எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்தா ஸ்டேட் பேங்க் ரெப்புடேஷன் எப்படி போகும்? அதற்கான பதிலே இல்லை.
ம்.
அதே போல அரசாங்க பிரதிநிதி உள்ள வந்து நீங்க எந்த பர்பஸுக்காக இந்த பாண்டை நீங்க கொடுக்கணும்னு சொல்றீங்களோ அதை தாண்டி அரசியல் கட்சிகள் மற்றவங்க எல்லாம் பயன்படுத்துறாங்க, இதையும் இந்த கோர்ட்டு கவனத்தில் எடுத்துக்கணுன்றாங்க. இது ஒட்டு மொத்தமா அரசாங்கம், ஸ்டேட் வங்கி, அப்புறம் முதலாளிகள் சார்பாக, அப்புறம் சுப்ரீம் கோர்ட் பார் அசோசியேஷனோட அந்த பிரசிடென்ட், இவங்க எல்லாம் ஒட்டு மொத்தமா 4 பேரும் ஒரு பக்கம் நின்று பேசுறதோட விளைவு என்னன்னா, இந்த பாண்டோட பத்திரங்களுடைய அத்தனை டீட்டெயில்ஸும் வெளியில வரக்கூடாது, வந்து மக்களுக்கு தெரியக்கூடாது.
ம். ம்.
அதன் மூலமாக இந்த ஆளும் கட்சிக்கும் இந்த கார்பரேட்டுக்கும் இருக்கக்கூடிய அந்த கள்ள உறவு நெக்சஸ் என்பது வெளிப்பட்டு விடக்கூடாது என்பதில் ரொம்ப கவனமா இருக்காங்க. இத்தனையும் இந்த உச்ச நீதிமன்ற கணக்கில் எடுத்து அவர்களுடைய அத்தனை அந்த சம்பந்தம் இல்லாத எல்லாவற்றையும் புறக்கணித்து ஸ்டேட் வங்கிக்கு கெடு விதிச்சிருக்கு.
ம்.
உச்ச நீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பு 11ஆம் தேதி, பிப்ரவரி 15ஆம் தேதி, மார்ச் 11, 15, 18 உண்மையிலேயே ரொம்ப இந்த கான்ஸ்டிடியூஷன் பெஞ்சுடைய அந்த வெளிப்படைத்தன்மை வந்து பாராட்டத்தக்கது. முதல் முறையா இது எல்லாத்தையும் அவங்க வந்து லைவ் டெலிகாஸ்ட் பண்றாங்க. அதனால இந்த நாட்டினுடைய அத்தனை குடிமகன்களும் இதை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறது.
ம்.
இது வந்து உண்மையிலேயே இந்த ஜனநாயகத்தை வலுப்படுத்தக்கூடிய ஒரு செயலாக நாங்க பார்க்கிறோம். அதே போல நீங்க வந்து அவங்க அந்த பாண்டு பத்திரத்தை வாங்கின உடனேயே அவர்கள் மீதான அந்த நடவடிக்கை வந்து தளர்த்தப்படுகிறது. ஒரு ஐடி ரைடு போறாங்க, நீங்க வருமானத்துக்கு மேல சொத்து சேர்த்திக்கன்னு. அப்படி போகும்போது அந்த அவங்க அந்த கம்பெனி உடனே பாண்டு வாங்குது. பாண்டு வாங்கின உடனே அவங்க மேல இருக்க அந்த ஐடி ரைடு என்பது நீர்த்து போக செய்யுது. ஒருத்தர் ஜாமீன் கேட்டே இருக்காரு, அவர் கிடைக்கல, அவர் வந்து பாண்டு வாங்குறாரு. வாங்குற உடனே ஹைகோர்ட்ல வந்து சிபிஐ வந்து அவருக்கு ஜாமீனை வந்து வருவதை தடுக்க எதிர்த்து பேசாம அவருக்கு ஜாமீன் கொடுப்பதற்கு ஏற்பாடு பண்ணுது. அப்போ வந்து ஹைகோர்ட்ல அவருக்கு ஜாமீன் கிடைக்குது. அப்ப ஜாமீன் வேணும்னா பாண்ட் வாங்கலாம், இடி ரெய்ட்ல இருந்து தப்பிக்கணும்னா பாண்ட் வாங்கலாம், ஐடி ரெய்ட்ல இருந்து தப்பிக்கணும்னா பாண்ட் வாங்கலாம், கான்ட்ராக்ட் வேணும்னா பாண்ட் வாங்கலாம். ஒருத்தர் கான்ட்ராக்ட் எடுத்திருக்காரு, அவர் எடுத்து கட்டின அந்த கட்டிடம் அந்த பாலத்துல சில பிரச்சனைகள் வருது, அது கொஞ்சம் இடிஞ்சு விழுது, பொதுமக்கள் மத்தியில பிரச்சனை வருது, அவர் பாண்ட் வாங்குறாரு அதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக. அப்போ இந்த நாட்டில் எதை வேண்டுமானாலும் தேர்தல் பத்திரத்தை கொடுத்து வாங்க முடியும்னு சொன்னா இந்த நாட்டோட ஜனநாயகத்தன்மை என்ன ஆகுது? சட்டத்தின்படி ஆட்சின்றது என்ன ஆகுது?
ம்.
அரசமைப்பு சட்டம்ன்றது என்ன ஆகுது? இந்த நாட்டினோட அடிப்படை அரசமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படையே இந்த நாடு ஒரு ஜனநாயக சோசியலிச மதச்சார்பற்ற குடியரசு. அப்ப நீங்க வந்து சோசியலிசம் அப்படின்னு வரும்போது ஒரு சொத்து குவிப்பை எதிர்த்த ஒரு அடிப்படை அம்சங்கள் நீங்க வழிகாட்டு நெறிமுறைகள் இருக்கு. நீங்க வந்து எங்கேயுமே வந்து ஒரு சொத்து குவிப்பை நோக்கி போகக்கூடாதுன்னு இருக்கு.
ம்.
அப்போ ஈக்குவாலிட்டி இருக்கணும்னு சொல்றீங்க, எல்லாமே வந்து சமமா இருக்கணும்னு சொல்றீங்க. அப்ப ஜனநாயகத்தின் அடிப்படை வேர் என்பது அனைவரும் சமம், அனைவருக்கும் சம உரிமை, அனைவருக்கும் பேச்சுரிமை இருக்கு, எழுத்துரிமை இருக்கு, அனைவருக்கும் விஷயத்தை தெரிந்து கொள்ளக்கூடிய உரிமை இருக்குன்னு. இது எல்லாவற்றையும் பின்னுக்கு தள்ளக்கூடிய அளவில், இது எல்லாவற்றையும் நீர்த்து போகக்கூடிய அளவுல ஒரு தேர்தல் பத்திரம்னு கொண்டு வராங்க. கொண்டு வரும்போதே நமக்கு தெரியுது இது வந்து மிகப்பெரிய ஊழலுக்கு வழிவகுக்கும்னு. அப்பவே இடதுசாரி கட்சிகளும் ஜனநாயக சக்திகளும் தொழிற்சங்கங்களும் கடுமையாக எதிர்த்தார்கள். பாராளுமன்றத்துக்கு உள்ளேயும் பாராளுமன்றத்துக்கு வெளியிலையும். 2018 போட்ட கேஸ் 2019 ஏப்ரல் 12ஆம் தேதி முதல் இன்ட்ரீம் ஆர்டர் வருது, 2023ஆம் தேதி மீண்டும் ஒரு ஆர்டர் வருது. ஆக தொடர்ந்து இந்த வழக்கை கண்காணித்ததன் மூலமாக, அதை எடுத்து சென்றதன் மூலமாகவும் மக்கள் மத்தியில் பிரச்சாரம் செய்யும் போதும் இது எவ்வளவு ஆபத்தானதுன்னு தெரியுது. ஒரு பார்ட்டி ஆளும் கட்சி கிட்டத்தட்ட ஒரு 60% மொத்த பாண்ட் கையில வச்சிருக்காங்க அப்படின்னா இன்னொரு 4 எலெக்ஷன் 5 எலெக்ஷன் 1 கோடி ரூபாய் தான் ஒரு கான்ஸ்டிடுவன்சில ஸ்பெண்ட் பண்ணலான்னு பார்த்தா ஒரு 1000 கோடி மிஞ்சி போச்சுன்னா தேவைப்படும்.
ம். எஸ். ம்.
542 கான்ஸ்டிடுவன்சி நீ கணக்கு எடுத்துட்டு பொலிட்டிக்கல் பார்ட்டி என்ன செலவு பண்ணாங்க, இன்னொரு 5-6 எலெக்ஷனுக்கு வேண்டிய பணத்தை இப்பவே சேர்த்து வச்சிருக்காங்கன்னா அப்போ அந்த பண பலம் என்பது எந்த அளவுக்கு இந்த ஜனநாயகத்தில் மிக மோசமான விளைவு ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் இந்த பாண்டோட அடிப்படை அம்சம்.
ம்.
அதுதான் ஆர்டிகல் 14 எல்லோரும் சமம் என்பதற்கு எதிரானது.
ம்.
அதனாலதான் இந்த உச்ச நீதிமன்றம் இந்த பாண்டினுடைய விஷயங்களை ரத்து செய்யுது.
ம்.
அதன் சம்பந்தமாக இயற்றப்பட்ட கம்பெனி சட்டம், ரிசர்வ் பேங்க் சட்டம், பீப்புள்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம், ஐடி சட்டம், ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் எல்லாத்தையுமே ரத்து செய்யுது.
ம். ம். ம்.
அப்போ இதை இவ்வளவு ரத்து செஞ்சதுக்கு பிறகு இதனுடைய உண்மையான விஷயத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதில் ஸ்டேட் வங்கி நிர்வாகம் உண்மையாக உச்ச நீதிமன்றத்தோடு ஒத்துழைக்கவில்லை என்று சொன்னால் கடுமையான விளைவுகளை அவர்கள் சந்திப்பார்கள். அவங்களை கையை முறுக்கிட்டே வந்து பாஜக அரசாங்கம் தப்பிக்க முடியாது.
ம்.
இந்த நாட்டு மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கும்.
ம்.
இந்த முழு விவரம் இன்னைக்கு மாலை வெளியான பிறகு கண்டிப்பாக இந்த ஆளும் கட்சி எந்த அளவுக்கு இந்த பாண்டு மூலமாக பயன்பெற்றது, எந்த அளவுக்கு சட்டத்தின் ஆட்சி சீர்குலைக்கப்பட்டதுன்றதெல்லாம் மக்கள் வெளியில ஒரு மிக பரவலாக வரும் என்றுதான் நான் நம்புறேன்.
ம். ம்.
தேர்தல் பத்திர விவகாரங்கள் நான் முதல்ல சொன்ன மாதிரி நல்லா சூடு பிடிச்சு போய்கிட்டு இருக்குது. இந்த வீடியோ வெளியில வரும்போது கிட்டத்தட்ட அந்த தேர்தல் பாண்ட் நம்பர்ஸ் வெளியில வந்திருக்கும். அது குறித்து விவாதங்கள் தொடங்கி இருக்கும் அப்படின்னு நம்புறோம். அது தொடர்பாகவும் நம்ம தொடர்ச்சியாக பேசுவோம். இன்றைய மறுபக்கம் நிகழ்ச்சியில கலந்துகிட்டு உங்களுடைய பல கருத்துக்களை எங்கள் நேயர்களுக்காக பகிர்ந்துகிட்டதுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு மறுபக்கம் நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
நன்றி, நன்றி.